மேல்மருவத்தூர் அருகே முதியவரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட கொள்ளையரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கண்டுபிடித்து உரியவரிடம் தங்க நகை ஒப்படைத்த காவலருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கூடலூர் கிராமத்தை சேர்ந்த லட்சுமி என்ற முதியவரிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் சாலையை வழிமறித்து முதியவர் அணிந்திருந்த இரண்டு சவரன் தங்க நகையை பறித்து சென்றனர். இதனையடுத்து லட்சுமி மேல்மருவத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். இந்த தகவலின் அடிப்படையில் மேல்மருவத்தூர் காவல் ஆய்வாளர் ஏழுமலை அவர்களின் தலைமையில் வழிப்பறி கொள்ளையர்களை தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேல்மருவத்தூர், சோத்துப்பாக்கம், காட்டுக்கூடலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணித்து வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்து மேல்மருவத்தூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது வழிப்பறியில் ஈடுபட்ட நபர் சென்னையை சேர்ந்த சஞ்சய் என்பதும் அச்சிரப்பாக்கம், மதுராந்தகம் உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. மேலும் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளியிடமிருந்து இரண்டு சவரன் தங்க நகையை மீட்டு உரிய நபரிடம் மேல்மருவத்தூர் காவல் நிலைய ஆய்வாளர் ஏழுமலை வழங்கினார்.